திங்கட்கிழமை மதியம் 1 மணி அளவில் திருவொற்றியூர் தேரடி பகுதியில் காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் கிழக்கு பகுதி காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக சோனியா காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. சென்னை திருவொற்றியூர் தேரடி சன்னதி தெருவில் தமிழக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையின் உத்தரவின் பேரில் கிழக்கு பகுதி காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்தில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஹரீஸ்வர் தலைமையில் வட்ட தலைவர்கள் ஜானகிராமன், செல்வகுமார், கிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் அன்னை சோனியா காந்தியின் பிறந்த நாளை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியின் கொடியை வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் MS திரவியம் ஏற்றி வைத்து ஏழை மக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானத்தை வழங்கினார். இந்த நிகழ்வில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் சுகுமாரன், பகுதி தலைவர்கள் ஆறுமுகம், லோகநாதன், மாமன்ற உறுப்பினர்கள் தீர்த்தி, சுரேஷ்குமார், மூத்த துணைத் தலைவர் பாபு பத்மநாபன், துரை பொன்னுரங்கம், பாபு தேசியமணி, இளைஞரணி காங்கிரஸ் குமார், சிவகுமார், முன்னாள் பகுதி செயலாளர் TV Kanniyappan, Raghu, மாவட்ட தலைவர் சுரேஷ், நரேன், மீனவர் அணி வட்ட தலைவர் சோபனா, மகளிர் அணி சாரல் அனிதா, தங்கமணி மூர்த்தி, அருள் நடராஜன் மற்றும் காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.